அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப வருஷமாக எதிர்பார்த்துட்டு இருந்த Group two two A mains result வந்து போட்டிருக்காங்க. நிறைய பேருக்கு இதில் வந்து ஒரு ஏமாற்றம் இருக்குது. ஸோ இதை வந்து இந்த selection process எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். மொத்தம் ரெண்டு இதுங்க, Group two, Group two A. So இந்த டூ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ இருக்கும். குரூப் டூ ஏவை பொறுத்த வரைக்கும் இன்டர்வியூ இருக்காது. இதில் இந்த ஃபஸ்ட்டு லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஒரு ரோல் நம்பர் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து ஒன் is to three ரேஷியோவில் எடுத்திருக்காங்க. இது வந்து குரூப் டூ இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு ஒரு போஸ்டிங்க்கு மூணு பேர் கணக்கில் எடுத்திருக்காங்க. இன்டர்வியூ முடிஞ்சதுக்கப்புறம் அதில் ரேங்க் லிஸ்ட் வரும். ஸோ இதில் வந்து மொத்தம் எத்தனை பேர் எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பத்தி மூணு பேர் எடுத்திருக்காங்க நூற்றி அறுபத்தி ஒரு போஸ்டிங்க்கு. இவங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரி வெரிஃபிகேஷன் நடக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ நடக்கும். இதில் வந்திருக்கு, இதில் உங்களுடைய ரோல் நம்பர் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். ஓகே, ஸோ இதில் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இன்டர்வியூ போஸ்ட் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா நான் இன்டர்வியூ போஸ்டிங் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த நூற்றி அறுபத்தி ஒரு போஸ்டிங் இன்டர்வியூ போஸ்டிங் ஃபில் பண்ணதுக்கப்புறம் ஃபைனலாக விடக்கூடிய அந்த ரேங்க் லிஸ்ட்டில் நான் இன்டர்வியூ போஸ்டிங் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதில் வந்து வேலை கிடைச்சிரும். இந்த நானூற்றி எண்பத்தி மூணில் பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் சப்போஸ் ஏதோ சர்டிஃபிகேட்டில் மிஸ்டேக் இருக்குது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா, ஒரு ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேஸில் வேணால் கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது வந்து ரொம்ப ரேர் கேஸ், அதை பற்றி ஒரி பண்ண வேண்டாம். ஸோ இதில் உங்களுக்கு நம்பர் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை. இன்டர்வியூக்கும் நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அதுக்கு நீங்கள் தயாராகுங்க. இன்டர்வியூக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, as per note under para ten of notification dated twenty three two two thousand twenty two, selection in respect of non interview post will be taken up after finalisation of selection for interview post. So அதாவது இன்டர்வியூ போஸ்ட்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு செலக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இதிலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ இன்டர்வியூ ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு அவங்களுக்கு கவுன்சிலிங் வச்சு அந்த போஸ்டிங் எல்லாம் ஃபில் பண்ணதுக்கப்புறம் தான் ஃபைனலாக ஒரு ரேங்க் லிஸ்ட் விட்டுருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து நான் இன்டர்வியூக்கும் எடுப்பாங்க. இப்போ இது ஓகே, இது வந்து ப்ராப்ளம் இல்லை. இது போக நீங்கள் இன்னொரு இது குரூப் டூ ஏக்கு எப்படி ரிசல்ட் போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பரை போட்டு நீங்கள் வந்து செக் பண்ணீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி அஃபிஷியல் வெப்சைட்டில் போட்டு செக் பண்ணீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு reach the zone of consideration for on screen certificate verification இந்த மாதிரி வந்திருக்கும். இல்லை not reach the zone அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். Not reach வந்துருந்துச்சுன்னா, ஸோ அதாவது நீங்கள் எதுவும் வருத்தப்படாதீங்க, வேறு வழி இல்லை. ஸோ not reach அப்படின்னு வந்துருந்துச்சுன்னா உங்களுக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ அதை வந்து ஒரு ரொம்ப வருத்தத்திற்குரிய உண்மை தான், பட் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் இப்போ உள்ள சுச்சுவேஷனில். இந்த மாதிரி வந்துருந்துச்சுன்னா reach the zone of consideration அப்படின்னு வந்துச்சுன்னா அடுத்த ஸ்டேஜுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கீங்கன்னு அர்த்தம். ஆக்சுவலாக அடுத்த அடுத்த ஸ்டேஜ் அப்படின்னா ஜாப் கன்ஃபார்மாக கிடச்சிருமான்னு கேட்டிங்கன்னா அப்படி சொல்ல முடியாது. இதுவுமே எடுத்து எப்படி எடுத்திருக்காங்கன்னா one is to two point five இப்போ வந்து நமக்கு ஐயாயிரத்தி ஐநூறு போஸ்டிங் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், குரூப் டூ ஏல ஐயாயிரத்தி ஐநூறு போஸ்டிங்னா அப்ராக்சிமேட்டாக அவங்க வந்து ஒரு எவ்வளோ ஒரு டுவெல் தௌசண்ட்க்கு மேலே வந்து எடுத்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து கிடச்சிருக்கும். ஸோ அப்போ அந்த பன்னெண்டாயிரம் பேருக்கும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிச்சுட்டு குரூப் டூ இன்டர்வியூ முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு ஃபைனலாக ரேங்க் லிஸ்ட் லிஸ்ட்டு போடும்பொழுது ஃபஸ்ட்டு அந்த சிக்ஸ் தௌசண்ட் ரேங்குக்குள்ளே எத்தனை பேர் வராங்க, அந்த கேட்டகரி வைஸ் வேரியேஷன் இது எல்லாமே வந்து பார்க்கும் பொழுது அதில் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். ஸோ அதனால் இந்த ஸ்டேஜுக்கு வந்தவங்க, இப்போ ரீச் the zone இந்த இதுக்கு வந்தவங்க அடுத்த ஸ்டேஜுக்கு நீங்கள் போயிருக்கீங்க, நீங்கள் வந்து எல்லார்ட்டையும் ஜாப் கண்டிப்பாக கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போவுமே சொல்லாதீங்க. ஏன்னா வந்து ரொம்ப நம்பிக்கையை கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து கிடைக்கல அப்படின்னு சொன்னால் இது வந்து டிமோட்டிவேட் பண்ணுறது கிடையாது, ஆக்சுவல் ப்ராசஸ் இதுதான். ஸோ அதுக்கப்புறம் கிடைக்கலன்னா ரொம்ப வருத்தமாயிரும். ஸோ அதனால் வந்துட்டு ஜஸ்ட் ஓகே ரைட் இப்போ வந்து இருக்குது, அடுத்த ஸ்டேஜ் என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் பாருங்கள். ஓகே, ஸோ இதுதான் வந்து உங்கள் ஆஸ் பர் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டியது இதுதான். ப்ராசஸ் இப்படி தான் இருக்க போகுது. ஃபஸ்ட்டு டூக்கு வந்து இன்டர்வியூ வைக்க போகிறாங்க. அந்த நானூற்றி எண்பத்தி மூணு பேருக்கு அப்புறம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், தென் இன்டர்வியூ முடிச்சதுக்கப்புறம் ஃபைனல் ரேங்க் லிஸ்ட் வரும். அவங்களுக்கு வந்து கவுன்சிலிங் முடிச்சு ஃபில் பண்ணதுக்கப்புறம் திருப்பி ஒரு குரூப் டூ ஏ போஸ்டிங்க்கு வரும். ஸோ அதில் படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு வேலை இருக்கும். ஓகே, ஸோ இதில் கிடைக்காம போகிறதுக்கு நிறைய பேருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இதில் சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் மனசை திடப்படுத்திக்கிறது நல்லது. ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டாங்க கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப வருத்தமான விஷயந்தான். இத்தனை வருஷம் நீங்கள் வந்து எஃபோர்ட் போட்டிருப்பீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சிருக்கீங்க. ஸோ பட் ஸோ நம்ம எதிர்பார்க்காத மாதிரி இது நடந்திருக்கு. பட் எனியோ என்ன சொல்கிறதுனே தெரியலை. அது வந்து ரொம்ப ஒரு ஹார்ட் பிரேக்கிங் மூமெண்ட்டு தான். ஸோ இதையுமே வந்து நமக்கு அந்த அளவுக்கு நிறைய பேர் ரொம்ப வெக்ஸ் ஆனவங்களாம் இருக்காங்க. ஸோ அதனால் என்ன ஆறுதல் சொல்கிறதுனே தெரியல. யாரும் யாருக்கும் ஆறுதல் சொல்கிற நிலைமையில இல்லை, அப்படி தான் வந்து சுச்சுவேஷன் இருக்குது. எனிகோ ஸோ இதில் வந்து கிடைச்சவங்களுக்கு வாழ்த்துக்கள். ஸோ கிடைக்க போகிறவங்களுக்கும் வாழ்த்துக்கள். கிடைக்கணும், எல்லாத்துக்கும் கிடைச்சிச்சின்னா நல்லாயிருக்கும். ஸோ மற்றவங்க நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ரைட், ஸோ என்ன சொல்கிறதுனே தெரியலங்க. ஓகே, ஸோ நல்லதே நடக்கும் நம்பிக்கையோடு இந்த வீடியோவை முடிக்கிறேன். Thank you.